THINASAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராசியா ஜூலியட்டா. இன்னைக்கு நம்ம திரை விமர்சனத்துல பார்க்க போற படத்தோட பேரு லாந்தர். லாந்தர் மூவியோட டைரக்டர் அண்ட் ரைட்டர் ரெண்டுமே வந்துட்டு சாஜி சலீம்ங்கிறவங்க. சாஜி சலீம் ஆல்ரெடி முண்டாசுப்பட்டி அண்ட் ராட்சசன் படத்துல இயக்குனர் குழுல ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் வந்துட்டு இந்த லாந்தருங்கிற மூவியும் வந்துட்டு சஸ்பென்ஸ் த்ரில்லர், அதுவும் சைக்கோ த்ரில்லர், சைக்கோ சஸ்பென்ஸ் த்ரில்லராக தான் இயக்கியிருக்கிறாரு. ஸோ எல்லா சைக்கோ த்ரில்லர் மாதிரியுமே இந்த படத்தையும் வந்துட்டு நல்லா அருமையாக தான் வந்து கொடுத்துருக்கிறாரு திரையில. ஸோ இந்த படம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா லாந்தருங்கிற மூவி லீடு கேஸ்டா பண்ணியிருக்கிறது வந்து வித்தார்த், கஜராஜ், சஹானா சந்திரசேகர், விபின், பசுபதிராஜ் இவங்க எல்லாருமே இந்த கதையில வந்துட்டு லீட் ஆக்டர்ஸா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கதை முழுக்க வந்துட்டு எந்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு நாளுடைய இரவு நேரத்துல, அதாவது துவங்குறதுல இருந்துட்டு அந்த காலை விடியிற வர ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள நடக்கிற ஒரு விஷயத்த வந்துட்டு திரையில வந்துட்டு ஒரு கதையா அமைச்சிருக்கிறாங்க. அதுதான் இந்த லாந்தர் மூவில அமைச்சிருக்கிறது. இந்த லாந்தர் மூவில ஹீரோவா இருக்கிற வித்தார்த் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கிறாரு. இந்த படத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் இனிஷியலா இன்ட்ரோடக்ஷன்ல வந்துட்டு இவரை வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை போயிட்டு பிடிக்க போறாரு. ஸோ பிடிச்சு கொண்டு வந்து இந்த மாதிரி ஜெயில கொண்டு வந்து அடைச்சு வைக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கும்போது வந்துட்டு என்னன்னா, ஆல்டர்னேட்டா இன்னொரு பக்கத்துல வந்துட்டு எப்படின்னா ரோட்ல போறவங்க வரவங்க அப்படிங்கிறவங்கள வந்துட்டு யாரோ ஒருத்தங்க கடுமையா தாக்குறாங்க. தாக்கி அவங்களுக்கு வந்து ரத்தம் வர மாதிரி எல்லாரும் ரொம்ப மோசமா தாக்குற மாதிரியான சீன்ஸ்லாம் அங்கங்க வரும். ஸோ இப்போ வந்து வந்துட்டு இருக்கும்போது இதுல ஒருத்தர் வந்து திடீர்னு வந்துட்டு ஆஹ் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இந்த மாதிரி ஒரு நடக்குது, யாரோ வந்து ரொம்ப அநியாயமா தாக்குறாங்க எங்களை அப்படிங்கிற வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு இந்த வித்தார்த் வந்துட்டு போயிட்டு அது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் கதை. ஸோ இந்த சைக்கோ மாதிரி ஒருத்தங்க தாக்குறாங்கிறது தான் இந்த சைக்கோ த்ரில்லருங்கிற மூவில வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கிறாங்க. இந்த சைக்கோ யாரு, எதுக்கு தாக்குறாங்க, அவங்கள பிடிச்சாங்களா பிடிக்கலையா, இந்த பன்னெண்டு மணி நேரத்துல ஒரு சைக்கோ பிடிக்க முடியுமா இல்ல வந்து தாக்குறவங்களை பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கதை டிராவலா இருக்கும். வித்தார்த் வந்து அந்த தாக்குற அந்த ஆளை போயிட்டு பிடிக்கிறதுக்காக போவான். ஆனா பிடிக்க முடியாது, அவன் தப்பிச்சிடுவான். அவங்க ஃபுல்லா தேடி இந்த பன்னெண்டு மணி நேரத்துல எப்படி கொண்டு போய் எப்படி வந்து கண்டுபிடிச்சு அந்த சைக்கோவை வந்து கூட்டிட்டு வராங்க, அந்த சைக்கோவா இருக்கிறது யாரு, அந்த சைக்கோக்கு என்ன பிளாஷ்பேக் இருக்கு, ஏன் சைக்கோவா ஆனாங்க, ஒரு சைக்கோ எப்படிலாம் உருவாகுறாங்க, அதாவது எப்படியெல்லாம்னா வந்து ஃபுல்லா ஒரு டிஸ்கிரிப்ஷன் கிடையாது. ஒரு சைக்கோ எப்படி வந்து நடந்துப்பாங்க, இது எல்லாமே வந்து இந்த சைக்கோ த்ரில்லர் படம் லாந்தர், இந்த லாந்தர் மூவில வந்துட்டு உங்களுக்கு திரையில நீங்க பார்க்கலாம். சொல்ல போனா எல்லாம் டீம் க்ரூ டீம் வந்து நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சில இடங்கள்ல கொஞ்சம் லேகிங் இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு சைக்கோ இது வழ வழக்கம் போலான ஒரு சைக்கோ த்ரில்லர் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. மேபி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடா கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு எங்களோட ஒப்பீனியனா இருந்தது. நீங்களும் இந்த படத்தை கண்டிப்பாவே பாருங்க. சைக்கோ த்ரில்லர் மூவி உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க கண்டிப்பா அந்த லாந்தர் மூவியை போய் தேட்டர்ல பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்னும் ஒரு மூவி ரிவ்யூல நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். பாய் பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.